உங்க வீட்டுல தானே போய் விளையாட போறேன். அங்க என்ன வருவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புறேங்க. எங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து அப்டேட் ஆகிடும். நாங்கள் வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் லாங் வீடியோ வந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷியா வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து கிளம்பிட்டு இருக்கிறா. அவள் வந்து இன்னைக்கு போக முடியாதுன்னு சொல்லுறா. இருந்தாலும் கம்பல் பண்ணி இன்னைக்கு வந்து போக வைக்கிறேன். நாளைக்கு கிராஜுவேஷன் டேன்றதுனால இன்னைக்கு வந்து அவள் ப்ரிப்பேர் பண்ணணும். Welcome அட்ரஸில் இருக்கா. அதனால வந்து நான் இன்னைக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட் டே போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. இருந்தாலும் நான் அவளை வந்து லீவ் போட வைக்காம இன்னைக்கு வந்து ரெடி பண்ணி விட்டுட்டு இருக்கேன். எங்கள் தக்ஷியாவை வந்து ரொம்ப கம்பல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து கிராஜுவேஷன் டேன்றதுனால அவள் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறா. ஏன்னா லீவே போட மாட்டா அவள். எதுக்குமே வந்து லீவு, ஸ்கூலும் லீவு போட மாட்டா, டான்ஸ் கிளாஸும் வந்து லீவு போட மாட்டா. இன்னைக்கு வந்து என்னன்னு தெரியல, அவள் வந்து ஸ்ட்ரக் ஆகுறா. ஏன்னா இன்னைக்கு 1:30 வரையும் கிளாஸ் வச்சுட்டாங்க. ஒரே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க போல. எல்லாருக்கும் லீவு. நாளைக்கு வந்து யாரெல்லாம் வந்து கிராஜுவேஷன் டேல வந்து கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து அவள் ரொம்ப டயர்டாக இருக்கிறா. இருந்தாலும் நான் வந்து கம்பல் பண்ணி டான்ஸ் கிளாஸ் வந்து விடவே இல்லை, கிளம்பி விடுறேன். பார்க்கலாம் எங்கள் தக்ஷியா வந்து அழுகிறாளா இல்லை போயிடுறாளான்னு. இருந்தாலும் போக வச்சிடுவேங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் சாய் கிருஷ்ணாவும் கராத்தே கிளாஸ் வந்து மோஸ்ட்லி போயிடுவான். இவனும் வந்து போயிடுவா. இன்னைக்கு தான் வந்து ஏதோ இருமிட்டு இருக்கா. ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து அவளுக்கு வந்து கொஞ்சம் இருமலாக இருக்குது. அதனால வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. இருந்தாலும்
அதனால அவனுக்கும் வேணாம்னு சொல்றேன்.
அப்படியே விட்டுட்டா அதே பழக்கத்துக்கு வந்துடும். இருந்தாலும் நான் வந்து ஸ்கூல் டான்ஸ் கிளாஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் அவன் வந்து லீவ் போடலாம், இன்னும் 4:45 தான் கிளாஸ், அதுக்குள்ளே அம்மா வந்து மனசு மாறுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறா. இருந்தாலும் நான் வந்து மாற போகிறது கிடையாது. எப்படி இருந்தாலும் அனுப்பி விடுறது தான். ஏன்னா அவளுக்கு வந்து சாட்டர்டே, ஏன்னா சாட்டர்டே சண்டே வந்து அவளுக்கு வந்து லீவு, மண்டே தான் டான்ஸ் கிளாஸ். அதனால நான் வந்து அனுப்பிவிடலாம். சாட்டர்டே சண்டே வந்து சாய்க்கு வந்து கராத்தே கிளாஸ். நாளைக்கு வந்து அவனுக்கு வந்து 4 மணிலேருந்து 4:30 வரை 6:30 வரையும் டான்ஸ் கிளாஸு. அதனால நான் வந்து இன்னைக்கு தக்ஷியா வந்து அனுப்பி விட்டுருவேன் கண்டிப்பாக.
இந்த பேக்ல வந்து என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் இருக்கும். அடுத்தது வந்து ஷூ இருக்கும். இந்த ஷூ வந்து ரோட்ல எல்லாம் போட்டு நடக்கல, இங்க வீட்டிலலாம் போடுறது கிடையாது. ரஃப்யூஸ்க்கு உள்ள செப்பலை வந்து போட்டுட்டு போயிட்டு அங்கே டான்ஸ் கிளாஸ் உள்ள போய் தான் இந்த ஷூ அந்த சாக்ஸு போடணும். அவளே போட்டுப்பா, அவளே ரிமூவ் பண்ணிட்டு வெளியில வந்து வேற செப்பல் போட்டுட்டு வந்துடுவா. அதுதான் அவங்க வந்து டான்ஸ் கிளாஸ் வந்து ரூல்ஸு. அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு பேக் உள்ள போட்டுட்டு அவளும் ரெடி பண்ணிட்டு எல்லா பசங்களும் அப்படிதான் போகிறாங்க. நானே முன்னாடி ஃபர்ஸ்ட் 2 டேஸ் வந்து போட்டு விட்டு கொண்டு போய் அழைச்சி கொண்டு விட்டேன். அதுக்கப்புறம் இப்படி தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் தக்ஷியாவும் அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறா. டான்ஸ் கிளாஸ் வந்து லேட் ஆயிடுச்சு. அவள் வந்து கொஞ்சம் அவங்க அண்ணன் வீட்டில் இருக்கிறான் அப்படின்ற ஒரு இதுலயே வந்து கிளம்பிட்டு இருக்கிறா. டென்ஷன்ல கிளம்புறா. ஏன்னா அவன் வந்து கராத்தே கிளாஸ் நேத்தி வந்து லீவ் போட்டான். அவன் வந்து டயர்டா இருந்தா. ஸ்கூல்லேயே வந்து ஹிந்தி கிளாஸ்ல வந்து தூங்கிட்டானாமா. அதனால நான் வந்து லீவ் போட வச்சேன். அதனால இந்த அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா லீவ் போடலான்னு ஒரு திங்கிங்ல இருந்தாங்க. இருந்தாலும் நான் விடலை, புடிச்சு ரெடி பண்ணி விட்டுட்டேன். தக்ஸியாவை கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு டான்ஸ் கிளாஸு. நானும் சாய் கிருஷ்ணாவும் தான் போனோம். அவன் எப்பயுமே வரவே மாட்டான். இன்னைக்கு அவனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து இன்னைக்கு ஸ்ட்ரீட்ல வந்து ஒரு டெத்து, அதனால ரோட்ல விளையாட முடியாது அப்படின்றதுனால வீட்டில் போர் அடிக்கும் அப்படின்னால என் கூட வந்துட்டு சார் வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து வீடியோவில் வர்றதுக்கு வந்து வெக்கப்படுறான். இதோ இருக்காங்க இந்த சார் தான், பார்த்துக்கோங்க.
நான் இப்போல்லாம் வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து மல்லி டீ தான் கொடுத்துட்ருக்கேன். எதனாலனா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுனால சளி, இருமல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்குது. பால் கொடுத்தா கொஞ்சம் சளியாக இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து கொடுக்கறதில்ல. நைட்டு மட்டும் நட்ஸு பால் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போ வந்து அவங்க மல்லி டீ வந்து கொடுத்து பழகுறேன். இருந்தாலும் ஒரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொடுத்துருவேன். அவங்களும் ஆனால் குடிச்சிடுறாங்க. நான் வந்து எப்பயுமே வந்து மல்லி டீ தான் குடிக்கிறேன். 3 கிளாஸ் வந்து இப்போ வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து மல்லி வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டாலே போதும். அதுக்கப்புறம் வந்து ஜீனிலாம் போடக்கூடாது. ஜீனி சுகர் அது போட்டோம் அப்படின்னு சொன்னால் மல்லி டீ குடித்து பலனே கிடையாது. நான் வந்து நாட்டு சக்கரை தான் போடுவேன். இது குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உடம்புல வந்து நோயே வராது. இது குடித்த பிறகு தான் எனக்கு சுத்தமாக தைராய்டே இல்லைங்க. நீங்கள் வந்து இதையும் வந்து குடித்து பார்க்கலாம். இல்லை டெய்லி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் இதுவே வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பழகிடும்.
நான் வந்து இதை டேப்லெட்டும் எடுத்து இதையும் வந்து பழகினேன். அதுக்கப்புறம் வந்து தைராய்டும் இல்லை, உடம்புல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. டேப்லெட்டோட வந்து பவரையும் வந்து கம்மி பண்ணிட்டாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து எங்கள் தக்ஷிகாவுக்கு வந்து கிராஜுவேஷன் டே. அதனால் நாங்கள் வந்து காலையிலே எல்லாம் ரெடியாகி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து போயிடுவோம். என்னோடய ஹஸ்பண்டும் வரணும். பட் ஆனால் அவங்க பெங்களூர் போகிற வேலை இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து கிளம்பிட்டாங்க, ட்ராவல் பண்ணிட்டாங்க. அதனால நான், தக்ஷியா, சாய் கிருஷ்ணா நாங்கள் 3 பேர் தான் போகிறோம். நல்லாயிருக்கும் கிராஜுவேஷன் டே. போன வருஷம் கூட நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து என்னென்னா அவள் வந்து எல்கேஜி படித்தா, யூகேஜி வந்து அப்போ வந்து கிராஜுவேஷன் டே இருக்கும். அப்போ எல்கேஜிலாம் இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணுவாங்க, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து இவங்க வந்து எங்கள் தக்ஷியா வந்து வாங்குறா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஜி பிஜியில் தான் நம்ம வந்து கிராஜுவேஷன் டேனா என்னன்னே தெரியும். அந்த கிராஜுவேஷன்னே சொல்கிறது நம்மளுக்கு வாயிலே வராது. ஆனால் இருந்தாலும் இப்போ உள்ள குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு அழகாக கிராஜுவேஷன் டே அப்படின்னு அழகாக சொல்லுறா. இப்போ உள்ள ட்ரெண்டிங் எப்படி போகுதுன்னு பாருங்க. இன்னும் வர ட்ரெண்டிங்லலாம் எப்படி குட்டீஸ்லாம் பேசுவாங்கன்னு தெரியல. அப்போல்லாம் நம்ம வந்து யூஜி பிஜியில் தான் வந்து நம்ம வந்து பட்டம்லாம் வாங்குவோம். ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த எல்கேஜி யூகேஜி முடித்தாங்கன்னா அவங்களே அந்த அப்பர் கிளாஸ் மாதிரி அவங்களே வந்து கிராஜுவேஷன் டே வந்து அவங்களே பட்டம்லாம் வாங்கிடுறாங்க. நம்ம ஏஜ்லலாம் வந்து அவங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து சிம்பிளாக தெரியும். நான்லாம் வந்து சின்ன வயசுலேயே வாங்கிட்டேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லுவாங்க. அப்போல்லாம் நான்லாம் காலேஜ் படிக்கும்போது நான் வந்து கிராஜுவேஷன் டே கிராஜுவேஷன் டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஃபியராக போவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. இவங்களாம் வந்து ஈஸியாக ஜாலியாக போயிடுறாங்க. நாளைக்கு வந்து வீடியோ வந்து கிராஜுவேஷன் டேக்கு நாங்கள் வந்து ரெடி பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நான் வந்து போடுறேன். எங்களோட வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. எங்களோட வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சஜஷன் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு வந்து தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மல்லி டீ வந்து கொதிச்சிட்டு இருக்குது. குட்டீஸுங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்க போகிறேன். அவங்களும் வந்து இப்போலாம் வந்து பழகிட்டாங்க. என்னென்னா பால் குடிக்கிறத விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து பூஸ்ட்டு காம்ப்ளான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி டீ கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு வந்து கண்டிப்பாக நட்ஸ் பால் கொடுப்பேன். காலையில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ் வந்து கொடுக்குறேன். காலையில் நைட்டு வந்து ஊற வச்சேன். அதை வந்து நைட்டு வந்து காலையில் வந்து கொடுக்கறதுக்கு வந்து மறந்துட்டேன் ஸ்கூல் ரெடி பண்ணதில். அதனால இப்போ வந்து தான் அதை வந்து எல்லாம் மிக்சியில் அடிச்சுட்டு ஃபைனாக அடிச்சுட்டு கொடுத்தேன், குடிச்சிட்டாங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வந்து ஒரு தடவையாவது நட்ஸ் பால் வந்து குடிச்சிருங்க. கண்டிப்பாக உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக வரும்.
நான் எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நான் வந்து என்ன கொடுக்குறேனோ அதை வந்து சாப்பிட்ருவாங்க. என்ன ஒரு பேட் ஹேபிட் அப்படின்னா அப்படியே ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க. அதனால நான் ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து பக்கெட்டில் வச்சுருக்கேன். அவங்க அப்பா இருந்தால் மட்டும்தான் செல்லம் கொடுப்பாங்க, அப்படியே சாப்பிடுவாங்க. நான் இருந்தேன்னா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக தான் கொடுப்பேன். ஆனால் அந்த ஒரு 10 நாள் நான் வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்குறேன்னா, அவங்க ஒரு நாள் வீட்டில் இருக்காங்கன்னா அந்த ஒரு நாள் வந்து அவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த 10 நாள் என்னென்ன கொடுத்தேனோ அதெல்லாம் அப்படியே வேஸ்ட் ஆகிடும். இதுதான் வந்து நடந்துட்டு இருக்கும். இப்போ வந்து நான் வந்து மல்லி டீ வந்து ஃபில்டர் பண்ண போகிறேன்.
வந்து மல்லி டீ வந்து ஃபில்டர் பண்ணுறேன். அவ்வளோதான், கொதித்தது. வெறும் தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி அதை வந்து குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் உள்ளவங்க, வீட்டில் நம்ம தான் வந்து இதெல்லாம் பண்ணி தரணும். பட் வெளியில் உள்ளவங்களாம் இதை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம ஹஸ்பண்ட் வந்து வெளியில் போனாலும் அவங்க வந்து எல்லாரோடையும் சேர்ந்து டீ காஃபி இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதனால் வீட்டில் இருக்கிறப்பயாவது அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவையாவது கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நான் அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மாலாம் எனக்கு வந்து டீ காஃபி இந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து ஒரு 5 இயர்ஸாக நான் வந்து எப்படி டீ காஃபிலாம் மறந்தேன்னு தெரியாது. அதை பார்த்தாலே வந்து எனக்கு வந்து பிடிக்கிறதே கிடையாது. இப்போ எங்கள் குட்டீஸுங்களாம் எப்படி இதை வந்து குடிக்கிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து பழகிடுச்சு.
பார்த்திங்கன்னா பால் குடிக்கிற மாதிரியே மல்லி டீயும் குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போல்லாம் வந்து பழகிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு மாதிரி எங்கள் சாய் வந்து செய்வான். இப்போல்லாம் வந்து அழகாக வந்து போட்டு கொடுத்தா அழகான பையனாக நல்ல பையனாக குடிச்சிடுறான். எங்கள் தக்ஷியா வந்து அப்படியே என்ன பிஸ்கெட் இருக்கோ அந்த பிஸ்கெட்டை வந்து டீ மாதிரியே நினச்சி அதையும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்துருவா. இப்போ தான் டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்து இதுதான் நான் வந்து கொடுக்குறேன். நைட்டு வந்து டிஃபன் கொடுப்பேன், அவ்வளோதுதான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து நட்ஸ் பால் கொடுப்பேன். அது இல்லாமல் அவங்க வந்து தூங்கவே மாட்டாங்க. அது என்னால் நான் போட முடியாமல் டயர்டாக இருந்தாலும் அதை வந்து அவங்களாம் வந்து கண்டுக்கிறதும் இல்லை. கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து நட்ஸ் பால் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் வந்து அவங்க கேட்குறாங்க அவங்க கேட்குறாங்கன்றது இல்லை, உடம்புக்கு நல்லது அப்படின்றதுனால நான் வந்து எந்த ஒரு டயர்டும் இல்லாமல் எழுந்திரிச்சி போட்டு கொடுத்துருவேன் அவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ டிஃபனுக்கு தான் வந்து நான் சட்னி செய்ய போகிறேன். சட்னி செய்கிறப்போ உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் அதையும் வந்து பாருங்கள். பார்த்துட்டு எப்படின்றத சொல்லுங்கள்.
இப்போ நான் வந்து நைட்டு டிஃபன் தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் குட்டீஸுங்க பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதும் வைக்கிற சட்னி வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு கம்முன்னு இருந்துருவாங்க. 2 தோசைலாம் இல்லை, ஒரு 1.5 தோசை 1.5 தோசை சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கும் லஞ்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் மதியம் நைட் மல்லி டீ குடித்தாங்க, பிஸ்கட் நினச்சி சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். நைட்டு வந்து இட்லி தோசை
இல்லைன்னா நான் என்னைக்காவது ஒரு நாள் வந்து பரோட்டா வாங்கி கொடுப்பேன். பரோட்டா அவங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதுக்கு வந்து சிக்கன் கிரேவி பிடிக்கும். இங்கே ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது. அதில் வந்து பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஊரில் கும்பகோணம் சைடில் இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த பரோட்டா. அதுமாதிரி சிக்கன் கிரேவியும் வாங்கிட்டு தான், வெஜ்ஜு குருமாவும் இருக்கும், அதே மாதிரி சிக்கன் கிரேவியும் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை நான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். நான் என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா வந்து வெளியில் போய் வேலைக்கு போனாலும் நான் வந்து அதோட ஃபீல் வந்து வரக்கூடாது அப்படின்றதுனால குட்டீஸுங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நான் வந்து கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் இருப்பேன். அவங்க வந்து அதை வந்து கண்டுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால. அவங்க அப்பா வந்ததுமே பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்தாங்கன்னா பசங்களை தான் கவனிப்பாங்க. உடனே வந்து அழைச்சிட்டு போயிட்டு ஏதாவது வாங்கி தருவாங்க. அந்த ஆனால் வாங்கி கொடுப்பாங்க. வாங்கி கொடுக்கறதுல 2 நாள் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஏதாவது பச்சளை நாட்டு மருந்து இந்த மாதிரி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு, ஏன்னா அவங்க கேட்குறத வாங்கி கொடுப்பாங்க. நான் வந்து எது ஹெல்த்தியாக இருக்கோ அதை தான் வந்து செஞ்சு கொடுப்பேன். ஒரு வாரத்தில் வந்து 5 டேஸ் வந்து ஹெல்த்தியாக உள்ளது கொடுத்துட்டு அந்த 1 டே மட்டும் சிக்கன் மட்டன் இந்த மாதிரி நான் வந்து நான்வெஜ் இந்த மாதிரி அவங்க கேட்குறது பரோட்டா இந்த மாதிரி வாங்கி கொடுத்துருவேன். ஆனால் அவங்க வந்து என்கிட்ட கேட்காமலேயே சம்டைம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வாயை விட்டுருவாங்க. என்னென்னா ஏ வா KFC chicken சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை விட்டுருவாங்க. எங்கள் குட்டீஸுங்களும் அதையே வந்து பிடிச்சிப்பாங்க. நான் அதெல்லாம் எனக்கு KFC chicken இதெல்லாம் எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அப்புறமா நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சாஃப்டாக அப்படியே ஏதாவது சொல்லி மேனேஜ் பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் தானே கஷ்டப்படணும், அவங்க ஒன்றும் கஷ்டப்பட போகிறது கிடையாது. நான் தான் கஷ்டப்பட்டாகணும். எப்படி இருந்தாலும் ஏதாவது ஃபீவருன்னா நான் எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வராது. சாய் கிருஷ்ணாவை தொட்டு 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 பசங்களை தொட்டு தொட்டு பார்த்துப்பேன். அதோடு இல்லாமல் எனக்கு வந்து இப்போ வந்து சட்னிக்கு வந்து வெங்காயம் அரிஞ்சிட்ருக்கேன். அதான் கண்ணில் வந்து தண்ணி வருது. இவ்வளோ நாள் வரவே வராது, இன்றைக்கி தான் என்னன்னு தெரியல தண்ணி வருது. நல்ல வெங்காயமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வெங்காயமாக இருந்தால் தான் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் எங்கள் பசங்க வந்து இப்போ வந்து நான் என்ன சட்னி செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கதம்பம் சட்னி மாதிரி நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். அவங்களுக்கு வந்து இந்த சட்னி ஓகே அவங்களுக்கு. இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி, வேறு ஏதாவது சட்னி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. சாம்பார் பிடிக்கும். நான் வந்து மதியம் வந்து காரக்குழம்பு தான் செஞ்சேன், அதனால் வந்து அதை வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்போ போய் ஹோட்டலில் ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க உடனே ஜாலியாக சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் போய் பரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சிக்கன் கிரேவி இல்லைன்னா இட்லி சிக்கன் கிரேவி. நான் எப்பயுமே வந்து நான் அந்த கடையில் வந்து இட்லி வாங்குறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இட்லி வாங்கினா அவங்களே சிக்கன் கிரேவி வந்து போட்டுருவாங்க. எங்கள் பசங்க, எங்கள் தக்ஷியா வந்து இட்லிக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து சாப்பிடுவாள். நானும் எங்கள் வீட்டில் வந்து மோஸ்ட்லி வந்து சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து சிக்கன் வந்து செஞ்சு சாப்பிடவே மாட்டோம். பிரியாணி செய்கிறதா இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சிக்கன் வாங்குவோம். இல்லைன்னா காலையில் உள்ள டிஃபனுக்கு தான் வந்து நாங்கள் வந்து சிக்கன் வாங்குவோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பயங்கர தண்ணி வருது கண்ணில், வெங்காயம் அரிஞ்சது. சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சட்னி வந்து எங்கள் அம்மா தான் சின்ன பிள்ளையில வந்து எனக்கு வந்து இப்படி செய்யணும், இந்த மாதிரிலாம் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நான் எங்கள் வீட்டில் இருந்தப்பெல்லாம் கருவேப்பிலை சட்னிலாம் நான் தான் ஒரு நாள் கூட சாப்பிட்டது கிடையாது. இங்கே வந்து தான் வந்து நான் யூடியூப்பை பார்த்து வந்து வச்சேன். அதுக்கப்புறம் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன். அதுவே எங்கள் பசங்களும் அதே மாதிரியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கருவேப்பிலை சட்னி அப்படின்னு சொன்னாலே அவங்க வந்து சாப்பிட்ருவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஜூஸ் கொடுத்தாலும் அவங்க வந்து சாப்பிடுவாங்க. புதினாலாம் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் வந்து அது தனியாக வந்து துவையல் அரைச்சி கொடுத்தா சாப்பிட மாட்டுறாங்க. அதனால தான் நான் சட்னிலே வச்சிடுறது. சட்னிலே வச்சு எல்லாமே வச்சு அரைச்சி கொடுத்துட்டேன்னா சாப்பிட்ருவாங்க. அது ஏன் அந்த புதினா வாசம் பிடிக்கலன்னு தெரியல. ஆனால் பிரியாணியில் போட்டால் அதெல்லாம் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. நாங்கள் வந்து பிரியாணியில் கொஞ்சம் போடுவோம். ஆனால் தான் நிறைய என் பையன் சொல்லுவான், புதினா நிறைய போடாதீங்கம்மா பிரியாணியில் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறதுன்னா சட்னிலே சேர்த்து அரைச்சி கொடுக்குறது. எப்படி போனாலும் உள்ளுக்கு தான் போக போகுது. அதனால நான் வந்து சட்னிலே வச்சு எல்லாத்தையும் வச்சு அரைச்சி கொடுத்துட்டா அவங்க ஒரு தரியாக சாப்பிட்டுடுவாங்க. இப்போ எல்லோரும் வந்து கீழே விளையாண்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக இப்போ வந்து 8 o'clock ஆகுது. 8:15, இன்னும் 15 மினிட்ஸில் கரெக்டாக பசிக்குதுமா, நான் எப்படி தான் கரெக்டாக வரான்னு தான் தெரியல. பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவா. அதுக்கு தான் நான் அந்த காயெல்லாம் வந்து அரிஞ்சிட்டு இருக்கேன். வெங்காயம் அரியகாட்டி நான் வந்து ஒரு வழி ஆயிடுவோம் போல். இன்னைக்கு என்னன்னு தெரியல, கண்ணில் தண்ணி வருது. எனக்கு எப்பயுமே வந்து தண்ணியே வராது, இன்னைக்கு தான் தண்ணி வருது. ஏன்டா அரியறோன்னு இருக்கிறேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை என்னோட ஹஸ்பண்ட்டை சொன்னால், ஏற்கனவே பாத்திரம் வாஷ் பண்ணேன், மாப்பு போடுறதுக்கு வேலை வீட்டில் ஆள் போட்டிருக்க, வெங்காயம் தக்காளி அரியறதுக்கு ஆள் போட்டுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது எதையுமே சொல்லக்கூடாது. இதை சொன்னோன்னு விளையாட்டுக்கு சொன்னால் கூட இதை தான் சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, எனக்கு என்னன்னு தெரியலங்க. எனக்கு இந்த பாத்திரம் வாஷ் பண்ணுறது மட்டும் எனக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயம். அதுவும் இங்கே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஊருன்னா கூட எல்லா பாத்திரத்தையும் கொண்டு போய் பாத்திரத்தெல்லாம் கொல்லையில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி கொண்டாந்து கபோர்டில் கவுத்துருவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இது சின்ன இடமா இருக்கிறதுனால எந்த திங்ஸை தூக்கி எங்கே வைக்கிறது எதுவுமே தெரிய மாட்டுது.
அதனால் அவங்க வந்து நான் மதியம் சமைச்சிட்டு நான் போய் படுத்துருவேன். அவங்க வந்து க்ளீன் பண்ண பிறகு தான் நான் வந்து கிச்சன் சைடே வர்றது. அவங்க எப்படி தான் க்ளீன் பண்ணுறாங்க, நல்லா தான் பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. அவங்க பண்ணிட்டு போன பிறகு தான் நான் வந்து டீ போடவே, மல்லி டீ போடுறதுக்கே வருவேன் கிச்சனுக்கு. நான் உங்களுக்கு வந்து எப்படி சட்னி நான் எப்படி வந்து சட்னிலாம் செய்கிறேன்றதை நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். சட்னிக்கு வந்து வெங்காயம், இஞ்சி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா இது எல்லாமே வந்து நான் வந்து சேர்த்து வச்சு வதக்கிட்டு அரைச்சிடுவேன். இது வந்து எப்படி செய்கிறேன்றதை நான் வந்து உங்களுக்கு சொல்லுறேன். நான் இப்போ வந்து சட்னிக்கு வந்து வதக்கிட்டு இருக்கேன். என்ன எண்ணெய் ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இன்றைக்கி தான் வந்து நல்லெண்ணெய் செய்கிறேன். எப்பயுமே வந்து தோசைக்கு தான் வந்து நல்லெண்ணெய், கார சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் செய்வேன், யூஸ் பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து சட்னி வதக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தாளிப்பு எண்ணெய் வந்து கம்மியாக இருக்குது, அதனால தான். எங்களுக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டாதான் ஒரு சாப்பிட்ட ஃபீல் இருக்குது. எதனாலனே தெரியல. என்னதான் இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ வைக்கிற சட்னி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிடுவேன். யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிடுவேன். அதை காலைல லைட்டாக சூடு பண்ணி சாப்பிட்ருவேன். நாங்கள் எல்லாருமே வந்து இந்த சட்னி வந்து சூடு பண்ணி சாப்பிட்ருவோம். ஏன்னா நாளைக்கு வேறு கிராஜுவேஷன் டே இருக்குது. அதனால் காலையிலே 8 o'clockல வந்து ஸ்டூடெண்ட்டை கொண்டாந்து விட்டுற சொல்லிட்டாங்க. பேரண்ட்ஸ்லாம் வந்து 9 o'clock போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நான் வந்து பசங்களெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து லஞ்சு இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். அப்போ தான் வந்து நம்ம மதியம் வர்றதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வெளியில் வாங்கி சாப்பிட்டா சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்காது. இருந்தாலும் எல்லாரும் வந்து நம்ம எப்பயுமே நான் வந்து ஸ்கூல்னு எதுக்காவது கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து காலையிலேயே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து போயிடுவேன். நாளைக்கும் அப்படி தான் செய்கிறேன். அப்படியே கிராஜுவேஷன் டேயில் அவங்களே சாப்பாடு கொடுத்தா சரி நல்லா இருக்கும் போல். அதான் ஆனால் கொடுக்க மாட்டாங்க. நம்ம அதெல்லாம் நம்பி போக முடியாது. பார்க்கலாம். டீ காஃபி, டீ நான் குடிக்க மாட்டேன். அது கொடுத்தாலும் என்ன தராங்கன்னு தெரியல. ஆனால் 1 o'clockலாம் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் சாய்க்கு அப்படிதான் 1 o'clockலாம் வந்து முடிஞ்சிச்சு. இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு தெரியல. இந்த வருஷம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நேஷ்னல் ஆந்தம் வந்து 1 o'clock அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன இதில் ஒரு மிஸ்ஸிங்னா அவங்க அப்பா இருப்பாங்கன்னு பார்த்தேன், அவங்க வந்து வெளியில போயிட்டாங்க. அதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
சாய்க்கு வந்து அவனோட கிராஜுவேஷன் டேக்கு வந்து நாங்கள் எல்லாருமே வந்து போயிருந்தோம். சூப்பராக இருந்தது. செம்மையாக நல்லா இருந்தது. என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. எங்கள் போன வருஷம் வந்து யூகேஜியில் யார் யாரெல்லாம் வந்து அவங்கெல்லாம் வந்து வாங்குற யூகேஜி வாங்குறவங்களுக்குலாம் அப்போ வந்து எல்கேஜி எங்கள் தக்ஷயா படித்தா அப்போ வந்து அவள் வந்து டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தா. அவங்க அவள்னு இல்லை, அவங்க கிளாஸ்ல எல்லாருமே வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு ப்ரோக்ராம்லாம். அப்போ அவங்களும் ட்ரெஸ்ஸு கொடுத்துருந்தாங்க. நம்ம பே பண்ணியிருந்தோம் எதுக்கோ ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் 750 என்னமோ கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க அந்த ட்ரெஸ் வந்து எல்லாருக்கும் சேமாக எடுத்திருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ட்ரெஸ்ஸு. காலையில என்னன்னா இப்போ இந்த வருஷமும் வந்து அப்போ சாய்க்கு வந்து ஒயிட் யூனிஃபார்ம்லாம் கொடுக்கவே இல்லை. நாங்கள் தான் white colour uniform, shoe, socks எல்லாமே வாங்கினோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் தக்ஷியாவுக்கு வந்து white colour uniform, shoe, socks கொடுக்கல. அது ஆல்ரெடி இருக்குது, அதையே மேனேஜ் பண்ணி போட சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கே போயிட்டு ஏதோ கேப்லாம் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன தெரியல, நாளைக்கு போனாதான் தெரியும். நிறைய கலர் வெரைட்டியான கலர்லாம் சொல்லியிருக்காங்க. என்னன்னு தெரியல. நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு நான் வந்து போடுறேன். நாங்களே ஒரு ஆர்வமா இருக்கிறோம் நாளைக்கு கிராஜுவேஷன் டே அட்டன் பண்ணணுன்ட்டு. கொஞ்சம் ஃபீலிங்கும் இருக்குது. எதனாலனா அவங்க அப்பா இல்லைன்ற ஒரு ஃபீலிங். அவங்க ஊருக்கு போய் சரி இன்னைக்காவது அட்டன் பண்ணிடலான்னு பார்த்தா இன்னைக்கு திடீர்னு பெங்களூர் போயிட்டாங்க. பார்க்கலாம் என்னன்ட்டு. அவங்களுக்கு ஒரு வீடியோ தான் எடுத்து பார்க்கணும், வேற வழியே இல்லை. என்ன பண்றது, நாங்கள் 3 பேர் மட்டும்தான் போறோம். இப்பதான் சட்னி வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்க குட்டீஸுங்கெல்லாம் கரெக்டா வந்துட்டாங்க பாருங்க. ஏற்கனவே சாப்பாடு செஞ்சாச்சா அப்படின்ட்டு வந்துட்டு போயிருக்காங்க. திருப்பியும் ரிட்டர்ன் வந்து வந்துருவாங்க. அதுக்குள்ள நான் வந்து சட்னி வந்து செய்யணும். எனக்கு வந்துட்டு எங்க வீட்டுக்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொன்னா எங்க அம்மா அரேஞ்ச் பண்ணிடுவாங்க ஏதாவது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா எங்க அப்பா வந்து பால் கொடுக்குறது. அப்பெல்லாம் வீட்டுல வந்து மாடுலாம் இருக்கும், இப்ப தான் இருக்குது. பால் கொடுக்க குடவாசல் போவாங்க. அப்ப ஏதாவது டிஃபன் வேணும்னா நான் வந்து சொல்லி அனுப்பிடுவேன். அப்படியே பரோட்டா, இட்லி அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துருவாங்க. இங்க நானே செய்யறது நானே சாப்பிடுறது ஒரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் சாப்பிட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. கேர்ள்ஸா பிறந்தா என்ன பண்ணணும், நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டாகணும், வேற வழியே கிடையாது. இவங்க கேட்பாங்க, என்னோட ஹஸ்பண்ட் வந்தாங்கன்னா டெய்லி இதே சட்னியா, இந்த சட்னி இல்லாம பசங்க சாப்பிட மாட்டேது, நான் என்ன பண்றது? இதான் நடந்துட்டு இருக்கு எங்க வீட்டுல. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்ல வந்து எல்லாம் சாப்பிட வந்துருவாங்க. நாளைக்கு வந்து கிராஜுவேஷன் டேலாம் போயிட்டு வந்து மீட் பண்ணலாம். நான் இன்னும் வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் போடல, ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணல, எதுலேயுமே பண்ணல. இன்னைக்கு டைமே இல்லை. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு பேட் என்னன்னா, ஒரு பாட்டி இருப்பாங்க பக்கத்தில். நான் எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு, டிஃபன் எல்லாமே கொடுப்பேன். ஆனால் அந்த பாட்டி இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அவங்க மண்டே என்னோட வெட்டிங் டே அன்னைக்கு பிப்ரவரி 3ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு போய் ஆம்புலன்ஸ்ல வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஆனா இப்ப திருப்பி வர்றப்ப பாத்தீங்கன்னா திரும்பி வீட்டுக்கே வரல, இறந்துதான் வந்தாங்க. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் மதியம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாட்டியை பார்த்தேன். எனக்கு இன்னுமே அவங்க ஞாபகம் வந்துட்டே இருக்குது. எனக்கு அந்த பாட்டியை ரொம்ப பிடிக்கும். எதனாலன்னா கீழே நின்றுட்டு என் பேர் மனோகரி மனோகரின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. என்ன டிஃபன் செஞ்ச, என்ன குழம்பு வச்ச அப்படின்னு கேட்பாங்க. நைட்டு கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அவங்க ஹாஸ்பிட்டல் போகிற அன்னைக்கு மொதல் நாள் நைட்டு தான் போய் நான் 2 இட்லி சட்னி கொண்டு, அவங்க அதான் கேட்டாங்க, 2 இட்லி சட்னி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க. கொண்டு போய் வச்சுட்டு வந்தேன். அப்போ நல்லா தான் இருந்தாங்க, வாங்கி தான் வச்சாங்க. ஆனால் மறுநாள் தான் நான் பார்க்கவே இல்லை அவங்கள. ஏன்னா அன்னைக்கு வெட்டிங் டேன்றதுனால நான் பிஸியாகவே இருந்தேன், வேலை பார்த்துட்டு போவே இல்லை. அன்னைக்கு பார்த்தது தான், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. காலையிலேருந்து ரொம்ப பேடாகவே இருக்கு. கோவிலுக்கு போகல, வீட்டில் விளக்கேற்றல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எதுவுமே செய்யல. கஷ்டமா இருக்குது. ஏன்னா பழகியாச்சு. இனிமே அந்த ஆயாவை இனிமே எப்படி பார்க்கறது? ரொம்பவே வருத்தமா இருக்கு. எங்க குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பேக்கர் ஆயான்னு கூப்பிடுவாங்க. பேக்கர் ஆயான்னா அந்த ஆயாவுக்கு வந்து கோபம் வரும். ஆனா திட்டுவாங்க. நாங்க கண்டுக்க மாட்டோம், திட்டுனா திட்டிட்டு போட்டோம்னு பேக்கர் ஆயா பேக்கர் ஆயா பேக்கர் ஆயா அப்படின்னு கூப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டமா போச்சு எனக்கு. என்ன பண்றது? ஆனா பரவாயில்ல, படுக்கையில இல்லாம நல்லதுதான், பார்க்கவும் ஆள் இல்ல, நல்லதுதான். இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு இனிமே. ஏன்னா அவங்க நல்லா இந்த ரோட்ல பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க சவுண்டா. அந்த காலத்து பாட்டி பேசுவாங்க அந்த மாதிரி. அவங்களுக்கும் பேர பேத்தி கொள்ளு பேத்தி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அது நாள் வரையும் இருந்திருக்காங்களே, அவ்வளோ நாள் நம்மளாம் இருப்போமா என்னன்னுலாம் தெரியாது, ஏன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா போன வாரம் இந்நேரம்லாம் அவங்க வந்து இந்த இன்னைக்கு இறந்துருவோம்லாம் நினைச்சிருக்கவே மாட்டாங்க. இறந்துட்டாங்க. ரொம்பவே கஷ்டமா போச்சு. ஸோ ஓகே, இருந்தாலும் பார்க்கலாம், அவங்களோட ஆத்மா வந்து நல்லபடியா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம்.
நாளைக்கு வந்து கிராஜுவேஷன் டே. நாளைக்கு வீடியோவில் வந்து பார்க்கலாம். எங்களோட லாங் வீடியோ வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். சரியா? நீங்கள் வந்து டைம் இருக்கிறப்ப பாருங்கள். அப்போ உங்கள் மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். நான் முன்னாடி வீடியோ போடாதப்பெல்லாம் அப்படி தான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அழகாக போய் ரூமில் போய் தனியாக ஒரு பெட்டில் படுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மொபைல் பார்ப்பேன். அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவேன். ஆனால் இப்போ நானே வந்து சேனல் போட ஆரம்பிச்சிட்டேன்னா இதில் பிஸி ஆகிட்டேன். அடுத்த சேனல் பார்க்க கூட எனக்கு வந்து டைமே கிடையாது. அடுத்து எனக்கு கண்டென்ட் என்ன போடலாம் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஓகே, எங்களோட சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படி சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகே, பை பாய். உங்கள் மனோகரி சுதாகர்.